Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஈஸியானது, ட்ரெடிஷ்னல் முறையில் வைக்கிற தக்காளி குழம்பு. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். தக்காளி பாருங்க, ஒரு அரை கிலோ எடுத்து வச்சிருக்கிறேன். அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சிருக்கிறேன். 4 ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, பட்டை பாருங்க இந்த அளவுக்கு துண்டு, இந்த அளவுக்கு பட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 20 சின்ன வெங்காயம் தொளிச்சு மொட்டா வச்சிருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூனு. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10-15 மிளகா எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கடைசியா தாளிக்கிறதுக்கு. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பாத்திரலாம். குழம்புக்கு ஃபர்ஸ்ட் வடக்கல்ல வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் நல்லா வறுத்துருங்க. மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மாத்திக்கலாம். இந்த மிளகாய் வந்து உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அதே எண்ணெயில எடுத்து வச்சிருந்த மல்லி போட்டுக்கோங்க. மல்லி கொஞ்சம் வணங்கட்டும். நம்ம கொத்தமல்லி வணங்கிடுச்சு. அடுத்தது மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே சீரகம் சேர்த்துக்குங்க. அடுத்தது கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. அப்படியே கொஞ்சம் வறுத்து விடுங்க. இப்ப எடுத்து வச்சிருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. எண்ணெய் எல்லாம் அளவா ஊத்திக்குங்க வறுக்கிறதுக்கு. பாருங்க, தேங்காய் இப்போ ஓரளவுக்கு வறுத்துருச்சு. இப்ப வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை சோம்பு போட்டுக்கலாம். பாருங்க, பட்டை உடைச்சு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கசகசா அரை ஸ்பூனு. எடுத்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கொஞ்சம் வறுத்துருங்க. பாருங்க, இப்ப இது கொஞ்சம் ஒரு அளவுக்கு வறுத்துருச்சு தேங்காய். இப்ப இந்த டைம்ல பொட்டுக்கடலை சேர்த்திக்கங்க. இந்த பொட்டுக்கடலை சேர்த்துறது வந்து குழம்பு கொஞ்சம் கெட்டிப்பட்டு வர்றதுக்கு வேண்டி சேர்த்துறோம். பொட்டுக்கடலை ஜஸ்ட் சூடானா போதும். பாருங்க, இப்ப நம்ம தேங்காய் வறுத்துருச்சு. இப்ப எவ்வளவு உதிரியா இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் அதுக்கு பக்குவம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டீங்கன்னா, தேங்காய் நல்லா வறுத்து அரைச்சிங்கன்னா குழம்பு ஒரு 4 நாளைக்கு வெளியில வச்சீங்கனாலும் கூட கெட்டு போகாது. அப்பப்போ லைட்டா சூடு பண்ணி வெளியிலயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ் தேவையில்லை. பாருங்க, இப்ப தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப இது வணக்கிடலாம் வாங்க.
பாருங்க, இப்ப நம்ம இந்த தக்காளி வணக்கிறதுக்கு ஒரு வடக்கல்ல எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை நம்ம தக்காளி எல்லாம் போட்டோம். இப்ப இது இந்த எண்ணெயில் நல்லா வணக்கிடலாம். நல்லா வணங்கட்டும். இது நல்லா பச்சை வாசம் போக வணங்கணும். இது வணங்குற அளவுக்கு தான் குழம்போட டேஸ்ட் வரும். பாருங்க, நல்லா வணங்கிட்டு வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன். நம்ம தக்காளி நல்லா வணங்கிருச்சு. எண்ணெய் நம்ம ஊத்துன எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வணக்கிக்கோங்க. இப்ப இதை இறக்கி ஆற வச்சு இதை அரைக்கணும். ஆற வச்சிடலாம். இப்ப இந்த குழம்புக்கு, தக்காளி குழம்புக்கு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. நம்ம தேங்காய் செலவு அரைச்சதை இதுல ஊத்திக்கலாம். இது இப்ப தாளிக்கவெல்லாம் எதுவுமே இல்லை. சட்டி வச்சு ஊத்திக்கோங்க. இது ஊத்திட்டு நம்ம தண்ணியும் வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்குங்க. தக்காளி வணக்கி வச்சது ஆடுறதுக்குள்ள இந்த குழம்புக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு கொதிக்க வச்சிடலாம். நம்ம தேங்காய் மற்ற செலவுகள்லாம் வறுத்து வச்சது இதை அரைச்சி ஊற்றி இருக்கிறப்ப இதுல இது பாருங்க, இது கொதிக்கிட்டும். அதுக்கு தக்காளி ஆறினதுக்கு அப்புறம் அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த பக்கம் ஒரு வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதையுமே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமா சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு மணத்துக்கு வேண்டி ஒரு 3 மிளகா போட்டுக்கோங்க, வரமிளகா. வரமிளகா ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயம். இது அப்படியே வணங்கட்டும், நல்லா வணக்கிடலாம். பாருங்க, நம்ம செலவு ஊத்தின செலவு கொதிச்சிருச்சு. பாருங்க, தக்காளி வணக்குனது நல்லா பேஸ்ட்டா மைய அரைச்சிட்டோம். இது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, இது கொதிக்கட்டும். இன்னும் பத்தாவதுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க, நான் அந்த மிக்சிக்கு அலாசி ஊத்திக்கிறேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோங்க நீங்க. பாருங்க, இந்த குழம்பு இன்னைக்கு கொதிக்கட்டும். நம்ம தாளிதத்துக்கு தாளிச்சு வணங்கிருச்சு. அதுக்கு வந்து ஒரு கொட்டு கருவேப்பிலையை இணுங்கி இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு இப்ப இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து நம்ம அந்த குழம்புல ஊத்திடலாம். இப்போ பாருங்க, நம்ம தக்காளி குழம்புல ஊத்திட்டோம். இந்த டைம்ல மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், சொல்றதுக்கு மறந்துட்டு இப்ப போட்டுக்கலாம். பாருங்க, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்கிறதுக்கு வையுங்க. கொதிக்கட்டும். பச்சை வாசம் போற அளவுக்கு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இது தாளிதம் வந்து முதல்லயே போட்டுடணும், இறக்குறப்ப போடக்கூடாது. கொஞ்சம் முன்னாடி போட்டீங்கன்னா தான் இந்த தக்காளி குழம்புல வெங்காயம் நல்லா வெந்து வரும். பாருங்க, பாருங்க, இப்ப நம்ம குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. இறக்குற ஓரத்துல உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் இவ்வளவு கல் உப்பு போடுறேன். பாருங்க, நம்ம தக்காளி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த டைம்ல நல்லா கலர்ஃபுல்லா இருக்குது பாருங்க. தக்காளி குழம்பு ரெடி ஆயிருச்சு. அட்டகாசமான சுவையில கிராமத்து ஸ்டைல்ல தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கொங்கு கிராமத்துகள் எல்லாம் இந்த பக்கம் இருக்கிறவங்க கவுண்டர் வீட்டுகள் எல்லாம் இந்த மாதிரி தான் தக்காளி குழம்பு வைப்பாங்க. இது நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. 4 நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷனா போகும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.